Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் இருபது முப்பதுல இந்த புஸ்தகத்தில் எழுதிராத வேறு அநேக அற்புதங்களை இயேசு செய்தார் என்று சொல்லப்பட்டிருந்த போதிலும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற நான்கு சுவிசேஷ புத்தகங்கள்ல இயேசு முப்பத்தி நாலு அற்புதங்களை செய்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த முப்பத்தி நாலு அற்புதமே நாலு புஸ்தகத்திலும் எழுதப்படல, ஒரே ஒரு அற்புதத்தை தவிர. அந்த அற்புதம் என்னன்னு தெரியுமா? ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு இயேசு ஐயாயிரம் புருஷர்களுக்கு மேலாக போஷித்தார்ல, அந்த ஒரு அற்புதம் மாத்திரம்தான் அந்த நாலு சுவிசேஷ புத்தகங்களுமே எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த ஒரு அற்புதத்துக்கு மாத்திரம் தேவன் அவ்வளோ ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுத்திருக்காரு? பைபிள் சொல்லுது யோவான் ஆறு நாற்பத்தி எட்டுல, ஜீவ அப்பம் நானே, வானத்தில் இருந்து இறங்கி ஜீவனை கொடுக்கிற அப்பமே அந்த மெய்யான அப்பம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதி மனுஷனாகிய ஆதாம் படைக்கப்பட்ட போது ஆதியாகமம் இரண்டு ஏழுல ஜீவ ஆத்துமாவாகவே படைக்கப்பட்டான். ஆனால் ஆதாம் பாவத்திற்குள்ளாக போன பின்பு அந்த ஜீவனை இழந்து போனான். நீங்க பைபிள்ல வேற எல்லா இடத்துலயும் படிச்சு பாருங்க, ஆத்துமா ஆத்துமா ஆத்துமான்னு தான் வரும். ஜீவ ஆத்துமா என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியாது. காரணம், ஆதாம் அந்த ஜீவனை இழந்து போய்விட்டான். அந்த இழந்து போன ஜீவனை திரும்ப நமக்கு தருவதற்காகவே இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று யோவான் பதினேழு மூணுல வாசிக்கிறோம்ல. இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்திருக்கிறோமா? சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே அவர் செய்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? நம் வாழ்க்கையில் அவர் நல்லவராகவே இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? நாம் அவரை அறிந்திருந்தோமானால் நிச்சயம் அவர் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். நான் சிறுகனோ தேவன் உயர்ந்திருப்பாராக. என்னுடைய வாயின் வார்த்தை, என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் எப்போதும் அவர் சமூகத்தில் பிரீதியா இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமானா இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.